Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Krishnagiri அடுத்த பர்கூர் அருகே உள்ள பி ஆர் ஜி மாதை பள்ளியில் வசித்து வரும் நாற்பத்தி ஒன்பது வயது சென்னகேசவன் என்பவர் தனது வீட்டின் முன்பு ஆண் சடலம் கிடப்பதாக பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று காலை அப்பகுதியில் உள்ளவர்களிடம் பதறியடித்தபடி ஓடி வந்து கூறியிருக்கிறார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கந்திக்குப்பம் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கூறிய சென்னகேசவன், தூங்கி எழுந்து வந்து பார்க்கிற வீட்டு வாசல்ல ஒரு பிணம் கிடக்குது சார் என பதற்றத்தோடும் நடுக்கத்தோடும் கூறியுள்ளார். மழையில நனைஞ்சதால உன் உடம்பு குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சூடானா எல்லாம் சரியாயிடும் என சொல்லிக்கொண்டே சென்னகேசவனின் கன்னத்தில் விசாரணை அதிகாரி ஓங்கி ஒரு அறை விட்டு, இப்போ உண்மையை சொல்லு, உன் கூடவே சுத்திக்கிட்டு கிடந்தவன் எப்படி மண்ணுக்குள்ள போனா என கேட்க உண்மையை கக்க ஆரம்பித்தார் சென்னகேசவன். ஆமா சார், இந்த பிணம் என்னோட நண்பன் தான் சார் என்ற சென்னகேசவன் சொன்ன பிளாஷ்பேக்கில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் கொலை செய்யப்பட்ட நண்பனின் பிளாஷ்பேக்கை கேட்டு அதற்கு பிறகுதான் சென்னகேசவன் இன்னும் அதிர்ச்சியில் உறைந்து போனார். முதலில் சென்னகேசவன் சொன்ன பிளாஷ்பேக் இதுதான். சென்னகேசவனுக்கு கடந்த இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமானது. மனைவியோ கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு சென்னகேசவனிடம் ஏற்பட்ட தகராறில் கோபித்துக் கொண்டு தனது தாய் வீட்டுக்கு சென்று விட்டார். மனைவி சென்று விட்டதால் சென்னகேசவன் மட்டும் அந்த வீட்டில் தனியாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் சென்னையில் உள்ள சென்னகேசவனின் நண்பரான கணேசன் அவ்வப்போது பர்கூர் வந்து பி ஆர் ஜி மாதை பள்ளியில் உள்ள சென்னகேசவன் வீட்டில் மூன்று நான்கு நாட்கள் தங்கி மது அருந்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் வழக்கம் போல கடந்த வாரம் பர்கூர் அடுத்து பி ஆர் ஜி மாதை பள்ளிக்கு வந்த கணேசன் சென்னகேசவனுடனே தங்கி மது அருந்தி வந்தார். பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இருவரும் காலையில் இருந்து மது அருந்தி வந்தனர். மாலை இருவரும் இரண்டு குவார்ட்டர்கள் மற்றும் பிரியாணியை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு சென்று மது அருந்திக் கொண்டே சாப்பிட்டிருக்கிறார்கள். அப்போது பிரியாணி சாப்பிடும் போது கணேசன் இலையில் இருந்து பிரியாணி கீழே சிந்தி உள்ளது. இதை பார்த்த சென்னகேசவன், ஒழுங்கா சாப்பிட மாட்டியா? கீழே சிந்தி வீட்டை குப்பையாக மாத்தினா காலையில யார் சுத்தம் செய்கிறது? நான் தான் செய்யணும் என உரிமையோடு திட்டிய போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
இதில் ஆத்திரமடைந்த சென்னகேசவன் கணேசனை கன்னத்தில் ஓங்கி அறைந்துள்ளார். மது போதையில் இருந்ததால் கணேசனும் ஒரே அடியில் சரிந்து கீழே விழுந்துள்ளார். சரிந்து கிடந்த கணேசனிடம் சென்று, ஏய், நல்ல ஆக்டிங் கொடுக்கறடா, என்கிட்டயே நடிக்கிற பாத்தியா, அடச்ச எந்திரி என காலால் எட்டி உதைத்துள்ளார். ஆனால் கணேசனிடம் இருந்து எந்த அசைவும் இல்லை. பின்னர் கணேசன் இறந்து விட்டதை அறிந்து அதிர்ச்சியான சென்னகேசவன் யாரேனும் கேட்டால் என்ன சொல்வது என யோசித்து கணேசனின் உடலை சோஃபாவில் படுக்க வைத்துள்ளார். பின்னர் அக்கம் பக்கத்தினர் தூங்கியவுடன் அரை போதையில் வீட்டு வளாகத்திலேயே சிறிய குழியை தோண்டி நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் அதில் கணேசனின் உடலை புதைத்திருக்கிறார். அடுத்த நாள் திங்கட்கிழமை காலை எதுவுமே தெரியாதது போல அந்த பகுதியில் சுற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இந்த மழையால் சிறிய அளவில் தோண்டி புதைக்கப்பட்ட உடல் வெளியே தெரிய ஆரம்பித்துள்ளது. மேலும் துர்நாற்றம் வீச ஆரம்பித்தது. இதையடுத்து புதன்கிழமை அதிகாலை தெருவில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த உடலை எடுத்து வந்து வீட்டு காம்பவுண்டிற்கு வெளியே போட்டுவிட்டு ஒன்றும் தெரியாதது போல காலை வெளியே வந்து பிணம் கிடப்பதாக அக்கம் பக்கத்தாரிடம் கூறினேன் என போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சென்னகேசவன். நீ அடிச்சு கொலை செஞ்ச உன் நண்பன் கணேசன் யார் தெரியுமா என போலீசார் சொல்ல ஆரம்பித்த போதுதான் சென்னகேசவன் அதிர்ந்து போனார். கணேசனின் பிளாஷ்பேக் இதுதான். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி பகுதியை சேர்ந்தவர் கணேசன். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக பர்கூர் பகுதியில் தங்கி கேபிள் ஆபரேட்டர் தொழில் செய்து வந்தார். இவருக்கு கல்பனாஸ்ரீ என்பவருடன் திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். கல்பனாவின் நடத்தையில் சந்தேகமடைந்த கணேசன் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து மனைவி கல்பனாஸ்ரீயை வெட்டி படுகொலை செய்தார். பிறகு கல்பனாஸ்ரீயின் பிணத்தை எடுத்து சென்று ஆந்திராவில் எரித்துள்ளார். அதன் பிறகு கிருஷ்ணகிரி வந்த கணேசன் தனது மனைவியை காணவில்லை என்றும் கண்டுபிடித்து தருமாறும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நாடகமாடியுள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகத்தின் காரணமாக நண்பர்களுடன் சேர்ந்து கூலிப்படை வைத்து படுகொலை செய்து எரித்ததாக திடுக்கிடும் வாக்குமூலத்தை அளித்துள்ளார். கொலை வழக்கில் ஏ டூ அக்யூஸ்டாக கைதான கணேசன் ஜாமீனில் வந்த பிறகு பர்கூரில் சில வாரங்கள் இருந்துவிட்டு பிறகு சென்னை கிண்டியில் தங்கி கூலி வேலை செய்து வந்தார். இந்த நேரத்துல தான் உன் கூட நட்பு ஏற்பட்டிருக்கு என கணேசனின் பிளாஷ்பேக் சென்னகேசவனுக்கு தெரிய வந்துள்ளது.
பத்து வருடங்களுக்கு முன்பு மனைவியை வெட்டி படுகொலை செய்து எரித்து ஆந்திராவில் வீசிவிட்டு மனைவியை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நாடகமாடிய கணேசன் தனது நண்பனாலேயே கொலை செய்யப்பட்டதும் தனது நண்பனும் அதேபோல நாடகமாடியது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்து வருடங்களாக மனைவியை கொலை செய்த குற்றம் போலீசாரால் நிரூபிக்கப்படாமல் பெயிலில் வெளிவந்து கெத்தாக சுற்றி கொண்டிருந்த கணேசன் நண்பனின் ஒரே ஒரு அறையால் சுருண்டு விழுந்து உயிரிழந்திருக்கிறார். நண்பனும் அதேபோல நாடகமாடியுள்ளார். இதுதான் பூமராங் என அதிர்ச்சியோடு பேசி வருகிறார்கள் கிருஷ்ணகிரி மக்கள். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.